إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له وما يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهم رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய வற்றா கருணையும் அளவற்ற அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தபோ தாபிஈன்கள் மீதும் வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நோக்கமாக என்று பிரார்த்தித்தமாக இந்த ஜும்மா உரை ஆரம்பம் செய்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகம் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏக இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் இந்த இயற்கை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் ஒரு பிரிவினராகும். இந்த மார்க்கத்தை பின்பற்றாத எந்த வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு பிரிவினராகவும் வைத்துக் கொண்டால் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடாக இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படை விஷயங்களில் மிக முக்கியமானது ஓரிரை கொள்கை. இந்த கொள்கையை, இந்த விதியை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் மூமின். இதற்கு அடுத்தாற்போல் நமக்கு நம்பிக்கையினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக அல்லாஹ் நமக்கு மறுமையினுடைய வாழ்க்கையை எடுத்துச் சொல்கின்றான்.
அல்லாஹ்வை நம்பணும், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பணும், மறுமை வாழ்க்கையை நம்பணும். இந்த மறுமையினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மனிதர்கள் ஆசைப்படக்கூடிய விஷயமாக சோனத்தையும், இந்த உலகத்தில் தவறு செய்யக்கூடியவர்கள் நடுங்கக்கூடிய விதத்தில் நரகத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். யார் அல்லாஹ்வுடைய கட்டளையை இந்த உலகத்தில் முழுவதுமாக பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் சோனத்தை பரிசாக தர காத்திருப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகிறார். மனிதர்களுடைய வாக்குறுதி கிடையாது, ஏக இறைவனுடைய வாக்குறுதி. அந்த வாக்குறுதி முழுமையாக நமக்கு தரப்படும். எப்பொழுது தரப்படும் என்றால், அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகளை பின்பற்றக்கூடியவர்களாக அதை இந்த உலகத்தில் பின்பற்றி வாழ்ந்து மறையக்கூடிய தருணத்தில் அந்த மனிதருக்கு அல்லாஹ் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான். இப்ப இந்த சுவனத்தை வெறுமன சொல்லிவிடாமல் அல்லாஹ் என்ன செய்யறானா, அதனுடைய அழகையும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றான். தன்னுடைய திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையிலும் அதனுடைய விஷயங்களை எடுத்து சொல்றான். இதனால் மனிதர்கள் ஆசைப்படுவார்கள், அதற்காக பாடுபடுவார்கள், அதை நோக்கி விரைவார்கள் என்று ஒரு கவர்ச்சி அல்லாஹ் என்ன செய்யறான், மக்களுக்கு சொல்றான். உலக நடைமுறையிலே அப்படித்தானே, மனிதனுடைய உள்ளம் எதை நோக்கி கவரப்படும் என்றால் அவர்களை நோக்கி கவர்ச்சியாக எது கவர்ச்சியாக ஆக்கப்படுகின்றதோ. வெறுமனே ஒரு வியாபாரத்துல ஒரு பொருளை விற்கணும்னா வாங்க மாட்டான், அவனுக்கு எப்ப தேவையோ வாங்குவான். அதே ஒரு சலுகையை சேர்த்து கொடுத்தா அதுல ஒரு கவர்ச்சி உண்டாக்குனா மனிதன் என்ன செய்வான், ஆசைப்படுவான். இப்படித்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், சோனம் குறித்து மக்கள் ஆசைப்பட வேண்டும் என்பதற்காகவே அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏமாற்றக்கூடியதாக அல்ல, கண் குளிர்ச்சியாக அதில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டங்கள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லித்தான். இதற்கு நேர் எதிர்மறையாக நரகம் குறித்தும் அல்லாஹ் சொல்றான். எந்த அளவுக்கு உச்சாணி கொம்பில் சொர்க்கத்தினுடைய வசதிகளை எடுத்துக்கொண்டு போய் அல்லாஹ் வைக்கின்றானோ அதே அளவிற்கு நேர் மாறாக நரகத்தினுடைய கடுமையாக பல்வேறு இடங்களில் அல்லாஹ் என்ன செய்யறான், எடுத்து சொல்றான். ஏன்னா தவறு செய்தால் அல்லாஹ் அருளாளன் தான், அன்புடையவன் தான். ஆனால் கண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அவனை போல யாரும் கண்டிக்க முடியாது என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த நரகத்தினுடைய வேதனையை பல்வேறு இடங்களில் சொல்லித்தரான். அப்ப அதன் குறித்து இஸ்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லி தந்த வழிமுறைகள் என்ன என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இப்ப அல்லாஹ்வுடைய தன்மையை குறித்து அல்லாஹ் திருமறை சொல்லும் போது, நபி இபாதி அன்னி அனல் கஃபூர் ரஹீம், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்பதை எனது அடியாருக்கு நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹ்வுக்கு இந்த இறை செய்தியை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், எனது வேதனை இருக்கே அதுவே துன்புறுத்தும் வேதனையும் வேதனை என்பதையும் நீங்க எடுத்து சொல்லுங்க.
மக்கள் என்ன நினைக்க முடியும்? அல்லாஹ் அளவற்ற அல்லாஹ் தான், அன்புடையவன் தான், அதை எடுத்து சொல்லுங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் அதே போல கடுமையாக வேதனை தரக்கூடியவனாகவும் நான் இருக்கின்றேன் என்பதையும் மனிதர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? திருமறையில் எடுத்துச் சொல்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் அந்த உலகம் படைக்கப்பட்டு சொர்க்கம் நரகம் படைக்கப்பட்ட அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்கின்றார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான்? சொர்க்கத்தை படைச்சு விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொர்க்கத்துக்குள்ள என்ன செய்யறான்? போக சொல்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டு வந்து அதனுடைய இன்பங்கள், வசதிகள், ஏற்பாடுகள் எல்லாம் பார்த்து விட்டு அல்லாஹ்விடத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், மனிதர்கள் இது குறித்து அறிந்தார்கள் என்றால், இந்த சோனம் குறித்து அவர்கள் பார்த்தார்கள் என்றால், தெரிந்து கொண்டார்கள் என்றால், இதற்கு வருவதற்கு மிக மிக ஆசைப்படுவார்கள். அந்த அளவுக்கு ஏற்பாடு செய்தது. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து இந்த செய்தியை கேட்ட பின்ன சில மாற்றங்களை, சில வித்தியாசங்களை உருவாக்குறான். உருவாக்கிட்டு திருப்பி உள்ள போய் பாருங்கிறான். இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள போயிட்டு வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த சிரமம், இந்த சொர்க்கத்துக்குள்ள வர்றதுக்கு மனிதர்கள் மிக சிரமப்படுவார்கள். ஏன்? அல்லாஹ் அந்த சுவனத்தை சிரமங்களால் சூழ்ந்து ஏற்பாடு ஏற்பாடு செய்து வைத்து விட்டார். இந்த உலகத்திலே யார் சிரமங்களுக்கும் சின்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் யார் ஆளாக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கு தான் இங்கே சொர்க்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். இதை யார் மனப்பூர்வமாக அல்லாஹ்விற்காக நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அல்லாஹ் இதை நிவர்த்தி செய்து தருவான் என்ற அந்த இறை நம்பிக்கையோடு யார் இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அது ஏசா லேசாக போடும். இல்லை, எனக்கு வேணாம், இந்த துன்பத்தெல்லாம் நான் சகிச்சுக்க முடியாது, நான் அதை விட்டு விலகி நான் என்னுடைய மனோ இச்சைப்படி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அந்த சுவனத்திற்குள் உள்ளே செல்ல முடியாது. அல்லாஹ் அந்த சுவனத்தை எப்படி ஏற்படுத்தினான்? சிரமங்கள் நிறைவாக அந்த சிரமங்களை யார் தாங்கி இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கின்றார்? அந்த சுவனத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அல்லாஹ் இப்பொழுது நரகத்தை ஏற்படுத்தி விட்டு அந்த நரகத்திற்கு சென்று என்ன செய்ய சொல்றான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய் பார்க்க சொல்றான். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த நரகத்தினுடைய வேதனையை கேட்டால் மனிதர்கள் இதை விட்டு இதை சந்திப்பதற்கு ஒருபோதும் தயாராக இருக்க மாட்டார்கள். இதை பத்தி அஞ்சினார்கள், இதை இதை குறித்து கேள்விப்பட்டார்கள் என்றால் அவர்கள் இங்கே வருவதற்கு ஒரு காலம் எண்ண மாட்டார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களுடைய எண்ணத்தை பிரதிபலித்தார். அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை இன்னும் மாடிஃபை பண்றான். இப்ப போய் பாருங்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருப்பி உள்ள போய் பார்க்கிறாங்க. உள்ள போய் பார்த்து விட்டு சொல்கின்றார்கள், இங்கே மனிதர்கள் ஒருவரும் தப்பிக்க முடியாத போல இருக்கே, அந்த அளவுக்கு ஏற்பாடு. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை ஆசைகளாலும் கவர்ச்சிகளாலும் உருவாக்கி விட்டான். இன்னைக்கு பெரும்பான்மையான நம்மளுடைய மனிதர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா? கவர்ச்சினால் ஈர்க்கப்பட்டவர்களாக இந்த உலக வாழ்க்கையை பெரிதாக எண்ணி நம்முடைய வாழ்க்கையை அடைந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் உங்களுடைய உள்ளம் எதை ஆசைப்படுகின்றதோ, எது உங்களுடைய உள்ளம் ஈர்க்கின்றதோ, மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டாலும் பரவாயில்ல, இந்த உலகத்தில் நான் இன்பமாக இருக்கின்றேன் என்று எதை நோக்கி மனிதர்கள் செல்வார்களோ அது அத்தனையும் நரகத்திற்கு இழுத்து செல்லும் என்ற அடிப்படையை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறார். சிந்திச்சு பாருங்க, நம்ம உள்ள அப்படித்தானே ஏற்கிறது. எதை நமக்கு விரும்பக்கூடியதாக இருக்கு, எது நமக்கு இந்த உலகத்தில் இன்பம் தருமோ, மறுமையில் அது தண்டனைக்குரிய விஷயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய உள்ளம் எதை ஏற்கின்றது, எது இந்த உலகத்தில் எனக்கு இங்கே நிம்மதியாக எது இருக்குமோ அதை நோக்கித்தான் மனிதனுடைய உள்ளம் ஆசைப்படும். அப்படித்தான் அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். ஆனால் கூடுதலாக நமக்கு இருக்கக்கூடிய போதனை என்ன? அதை விட்டு விலகி எது உங்களுக்கு சிரமமாக இருக்குமோ அதை பொருந்தி கொண்டு அல்லாஹ்விற்காக கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அங்கே நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இப்போ சொர்க்கம் என்ன செய்யுது? சிரமங்களால் சூழப்பட்டிருக்கின்றது. நரகம் என்ன செய்யுது? கவர்ச்சிகளால், ஆசைகளால் சூழப்பட்டிருக்கின்றது. இப்ப இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கை நரகத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டாம், செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய இன்பத்திற்காக எந்த ஒரு காரியத்திலும் மனிதர்களாகிய நாம் எதிலையும் ஈடுபட்டு கூடக்கூடாது. அதுல மிகவும் கண்ணு கருத்துமா இருக்கும். நாம் இங்க இருக்கக்கூடிய இன்பத்திற்காக ஆசைப்பட்டு விட்டால் அதை நம்மளை என்ன செய்யும்? நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து. அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு செய்தியை சொல்றாங்க. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய செல்வந்தர், அவன் இங்கே அனுபவிக்காத எந்த இன்பமும் கிடையாது. ஒரு மில்லியர், மல்டி மில்லியனர் இருக்கான், உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன். அவனுக்கு இந்த உலகத்தை அனுபவிக்காத ஏதாவது இருக்குமா? அவன் கேட்காத ஏதோ ஒன்று இருக்குமா? மிகப்பெரிய பங்களாக்களை பயன்படுத்துவான். அவனுடைய பேஸ்புக் வலைதளங்களை பாருங்க, ஒரு பணக்காரன் அவருடைய கழிவறை என்ன செஞ்சிருக்கார்? தங்கத்தால் உருவாக்கி இருக்கார். பாருங்கள், வீடியோ வருதா இல்லையா? அவன் அவ்வளோ இன்பத்தை யூஸ் பண்ணுவான். விதவிதமான கார்கள் வாங்கி பயன்படுத்துவான். விமானங்கள், சொகுசு விமானங்களை பயன்படுத்திருப்பான். அவன் இன்னதுதான் நான் பயன்படுத்தவில்லை என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடாத அளவிற்கு எல்லா வசதிகளையும் இந்த உலகத்திலே பயன்படுத்திருப்பான். மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து நரகத்துல ஒரு முக்கு முக்கி எடுப்பான். ரொம்ப கிடையாது, ரொம்ப நேரம்லாம் கிடையாது, நரகத்துல ஒரு முக்கு முக்கி எடுப்பான். எடுத்து விட்டு அல்லாஹ் அந்த மனிதன்கிட்ட கேட்பானா, நீ உலகத்திலே என்ன இன்பத்தை சந்தித்தாய், அனுபவித்தாய் என்று கேட்பானா. அந்த மனிதன் சொல்லுவானா, யா அல்லாஹ், நான் உலகத்துல ஒரு இன்பத்தையும் நான் சந்திச்சது இல்லை. எப்படிப்பட்ட மனிதன்? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இன்பங்களை சந்திச்ச மனிதன் நரகத்தினுடைய வேதனைக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவானா, நான் எந்த இன்பத்தையும் நான் சந்தித்ததில்லை. அப்ப அதனுடைய கொடூரம் என்ன?
அதனுடைய தன்மை என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்றானே, அதனுடைய நரகத்தினுடைய எரிபொருள்கள் கற்களும் மனிதர்களும் தான். சிந்திச்சு பாருங்க, மனிதனை எரிச்சா எரிஞ்சிருவான், கருங்கல் எரிக்கிறதுனா அதனுடைய நெருப்பு, அதனுடைய தன்மை எப்படி இருக்கணும்? எவ்வளோ வெப்பம் கொடுத்தா அந்த கல்லு எரியும். சிந்திச்சு பாருங்க. நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தீப்பெட்டில தீ கொடுத்து அந்த நெருப்பு பட்டா கைப்பட்டா நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குதுல, அந்த சூடு நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குதுல. ஒரு வீடு பத்தி எரிஞ்சா அது பக்கத்துல போய் நின்று நம்மளால அணைக்க முடியுதா? இந்த நெருப்பெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இந்த நெருப்பெல்லாம் இருக்குல்ல, உலகத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த நெருப்பாக இருக்கட்டும், அது நரக நெருப்புல எழுபதுல ஒரு பங்கு தான். இன்னும் அறுபத்தி ஒன்பது பங்கு நீங்க பார்க்கல, ஒரே ஒரு பங்கு தான். நீங்க இரும்பு உருக்கக்கூடிய இரும்பாலேயே எடுத்துக்கோங்க, அந்த நெருப்பு கூட என்ன செய்யுது? அதுல போய் ஒருத்தர் நிக்க முடியாது. போய் பக்கத்துல போய் உளுந்தா உளுந்த நிமிஷம் கருகிடுவான், சுத்தமா சுக்கு நூறா போயிருவான். அந்த நெருப்பு கூட எப்படிப்பட்ட நெருப்பு தெரியுமா? நரக நெருப்புல எழுபது மடங்குல ஒரே ஒரு மடங்கு தான். அல்லாஹ் தூதர் சொல்றான். இவ்வளவு கடுமையான ஒரு நெருப்பை, ஒரு வேதனையை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான் என்றால் நாம் அது குறித்து யோசிக்கணுமா இல்லையா? அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய போதை என்ன? இவ்வளவு ஏற்பாடுகள் செய்துவிட்டு நமக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நம்பிக்கை கொண்டவர்களே உங்களை உங்கள் குடும்பத்தாரை நரகத்திலிருந்து நீங்க காப்பாற்றுவீங்க. எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருக்க, இதுதான் தண்டனை, இவ்வளவு கடுமையா தான் இருக்க போது, இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரை நீங்க நரகத்திலிருந்து காப்பாத்தீங்க. நரகத்தில காப்பாத்துறது என்ன? அப்ப போய் காப்பாற்ற முடியுமா? இந்த உலக வாழ்க்கையில நமக்கு விதிக்கப்பட்டதை நாம் பேணியவர்களாக, நமக்கு தடுக்கப்பட்டவரை அதிலிருந்து விலகியவர்களாக இருந்தால் தான் நரகத்திலிருந்து காத்துக் கொள்ள முடியும். அப்படித்தானே வாழ்க்கை. அதுதான் ஒரு மூமினுக்கான படிப்பனையாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத் தர்றாங்க. அப்ப அந்த விஷயங்களை நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிவு செய்ய வேண்டும். நரகத்தினுடைய கடுமை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நரகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பினுடைய ஒரு கங்கு நெருப்பை எடுத்து மனிதனுடைய பாதத்தில் வைத்து, அதுதான் மிக கடும், மிக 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 சிறிய தண்டனை. அல்லாஹ்வின் தூதர் இப்படி சொல்றாங்க, ரொம்ப சின்ன தண்டனை அதுதான். நரக நெருப்புல ஒரு கங்கை எடுத்து மனிதனுடைய பாதங்கால்ல வைத்தா அவனுடைய மூளை கொதித்து என்ன செய்யும்? உருகி ஊத்துங்கிறான். மூளை குழம்பி ஊத்துனா, உருகி ஊத்துனா, மீதி இருக்க இடையில இருக்க பாட்டுனா சிந்திச்சு பார்க்க முடியுதா? எப்படி அல்லாஹ் இருக்கு? நம்ம நெருப்பு பட்டா தீர்ச்சி போயிருது, நம்மளுடைய கையை வெந்து போயிருது, அதுக்கப்புறம் அது சொல்றே. அல்லாஹ் தெளிவாக திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாசிகளுக்கு வேதனை அந்த நெருப்பினால் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே வீசப்படுவார்கள், நரக நெருப்பிலே வீசப்படுவார்கள். அவர்களுடைய தோள்கள் எல்லாம் கருகிய பின்பு அல்லாஹ் வேறு தோள்களை போட்டு மறுபடியும் அந்த வேதனை கொடுப்பான். இருக்கா இல்லையா வசனம்?
இவ்வளவு கடுமையாக ஒரு வாட்டியோட முடிஞ்சு போயிருமா? இங்க தீ புண்ணு ஆயிடுச்சு, ஆயில்மெண்ட் போட்ட காஞ்சி போச்சு, அந்த இடத்துல எனக்கு சொரணம் இல்ல. சொரணம் இல்லாம இருந்தது அல்லாஹ் என்ன ஏற்பாடு பண்ணா, ஒட்டுமொத்த இந்த உடலில் இருக்கக்கூடிய தோலையும் மாத்தி அந்த தோலை மறுபடியும் எரிய விட்டால் ஒரு மனிதனுடைய நிலைமை எந்த மாதிரியாக நிலைமையில அல்லாஹ் வைத்திருப்பான் சிந்திச்சு பாருங்க. சர்வ சாதாரணமா நம்ம என்ன செய்யறோம், பரவாயில்ல சின்ன பாவம் தானே கடந்து போவோம், அடுத்து சரி பண்ண, இப்படித்தான் மனிதனுடைய எண்ணம் ஏற்கும். சைத்தான் அப்படித்தான் நம்மளை வழிகெடுப்பான், மாற்று கருத்து இல்ல. ஆனால் அந்த நரகத்திலிருந்து வெளியாகுவதற்கு நாம் படக்கூடிய சிரமங்கள், அதுல விழுந்தா நம்ம எந்திரிச்சு போனோம். அப்படியா ஒரு மூமினுடைய எண்ணம் இருக்கணும். எந்த விதத்திலும் நரக நெருப்பை என்னை தீண்டாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதிலிருந்து முழுவதுமாக நான் விடைபெற வேண்டும். அப்படித்தான் ஒரு மூமினுடைய எண்ணம் இருக்கணும். கொஞ்ச காலம் தான் நான் இணை வைக்காமல் இருந்துட்டேன், அல்லாஹ்விற்கு நான் இணை வைக்கவில்லை, எனக்கு சொர்க்கம் கரெக்ட் கன்ஃபார்ம் தான். யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்து மறைக்கும் மரணிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சோனத்தை தருவான். செய்த பாவங்களுக்கு அல்லாஹ் நியாய தீர்ப்பானால் இல்லையா? நீங்கள் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப அவன் நான் கூலியை வழங்க மாட்டானா? நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் அதற்கான கூலியை அல்லாஹ் வழங்குவான். தீமையுடைய எடை அதிகமாக இருந்தால் அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், யாருடைய எடை அதிகமாக இருக்கின்றதோ, உடல் எடையா? அல்லாஹ் உடல் எடையை பத்தியா பேசுறான்? யார் யாருடைய நன்மைகளுடைய எடை அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு அவர்கள் அங்கே வெற்றி கொள்வார். நன்மை தீமையுடைய எடை அதிகமாக இருந்துச்சுன்னா அவர்களுடைய நிலைமை அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, நரகம் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்தது, வருடத்திலே இரண்டு முறை எனக்கு அந்த நரக அந்த வெப்பத்தை வெளியேறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வச்சதான். அந்த கோரிக்கையினுடைய வெளிப்பாடு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்கள் சந்திக்கின்ற மிக உச்சகட்டமான வெப்பம். இன்னைக்கு ஏசியை போடுறோம், ஆகஸ்ட் மாசம் ஆச்சு, இன்னும் வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல, ஏசியை போட்டு படுத்திருக்கிறோம். இன்னும் என்னென்ன வசதிகள் இருக்கோ நம்முடைய உடம்பை குளிர்ச்சியாக வைப்பதற்கு எல்லா தேவையும் செய்யறோம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மிக உச்சபட்ச வெப்ப காலம் அது நரகத்தினுடைய மூச்சு காற்றினுடைய வெளிப்பாடு, அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். அதே போல குளிர்காலம், அதிக உச்சபட்ச குளிர்காலம், அந்த காத்து நரகத்தினுடைய வெளிப்பாடு. இரண்டு முறை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறார், நரகத்தினுடைய அதனுடைய வெப்பத்தை வெளியிலே மூச்சு விடுவதற்கு அனுமதி தந்திருக்கிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இவ்வளவு வசதிகள், அதனுடைய ஆழம். அல்லாஹ்வின் தூதர் மக்களோடு சகாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, ஒரு சத்தத்தை கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு சொல்கின்றார்கள், இது எப்பொழுது விழுந்த கல்? நரகத்தில் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்ட கல் இப்பதான் நரகத்தினுடைய அடித்தட்டை சந்தித்திருக்கின்றது. அவ்வளவு பெரிய நரகம். அல்லாஹ் திருமறையில சொல்லும் போது கூட எல்லாருக்கும் தீர்ப்பு வழங்கிய பிறகு அல்லாஹ் என்ன செய்வானா, நரகத்துல கேட்பானா, நிரம்பிட்டியா? இல்ல, இன்னும் நிரம்பலங்குமா.
எல்லா இத்தனை கோடி மக்கள், இதற்கு முன்பாக வாழ்ந்த மக்கள் அத்தனை பேரையும் அங்கே சந்தித்த அந்த மரண நரக வாசினை போட்ட பின்பும் அந்த நரகம் என்ன சொல்லுமா? இன்னும் நான் ஃபுல்லாகலன்னு சொல்லுமா, இன்னும் நான் நிரம்பலங்குமா. அப்போ அல்லாஹ்வுடைய காலை வைத்து அதை என்ன செய்வான்? அது காலை வைத்ததுக்கு அப்புறம் அது நரகம் என்ன செய்யும்? நான் மூர்த்தி முழுமையாகிவிட்டேன் என்று நரகம் சொல்லும். அப்ப அந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக ஒரு கடும் வேதனை தரக்கூடிய இடத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்றால் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகணும், நம்முடைய உலக வாழ்க்கை எதை நோக்கி இருக்கணும்? நிறைய விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். பெரும்பான்மையாக மக்கள் சந்திக்கக்கூடிய அல்லது நரக விளிம்பில் சென்று விழக்கூடிய பிரச்சனையாக இன்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தினால் மக்கள் என்ன செய்யறான்? அதிக அதிகமாக மார்க்கத்தை விட்டு விலகி அதன் அதனுடைய ஈர்ப்பிலோ அதனுடைய சுவாசத்திலோ என்ன செய்யறான்? தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றான். மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருளாதாரம் மிக முக்கியமான காரணம், மாற்று கருத்து இல்லை. அதை சம்பாதிக்கிறோம், அதை வைத்து அதனுடைய பொருளாதாரத்தை வைத்து நம்முடைய மனைவி மக்களை காப்பாற்றணும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பொருளாதாரம் ஹலாலாக இருக்க வேண்டுமா இல்லையா? நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் எந்த பொய்யும் இல்லாமல், ஏமாற்றாமல், மோசடி செய்யாமல் அந்த பொருளாதாரத்தை சம்பாதிச்சிருக்க வேண்டும். துளி அளவு கூட இஸ்லாம் சொல்லக்கூடிய மாற்று கருத்தாக இஸ்லாம் தடை செய்யக்கூடிய எந்த விதமான செயல்பாடுகளும் அந்த பொருளாதாரத்தில் இருந்து இருந்து விடக்கூடாது. வியாபாரம் நமக்கு அனுமதிக்கப்பட்டது, வட்டியை அல்லாஹ் தடை செய்யறான். இன்னைக்கு பொருளாதாரம் சம்பாதிப்பதற்காக வியாபாரத்தில் பொய் சொல்லக்கூடிய எத்தனையோ நபர்கள் நம்ம பார்க்கிறோம். ஏன்? அதில் கிடைக்கக்கூடிய லாபம். இன்னொருத்தரை ஏமாற்றினால் அந்த பொருளை அவருடைய தலையில் கட்டிவிட்டால் அதனால் எனக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். பொய் பேசாமல் வியாபாரம் செய்ய முடியாது. யாருடைய கருத்து? யார் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம், யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுகின்றோம் என்று சொல்லக்கூடிய மோமின்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சரியாது? அப்படி இருக்கலாமா? அந்த அப்படி செய்யும் சம்பாதிக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொரு ரூபாயிலும் அது உங்களுக்கு பரக்கத்து இருக்குமா? அல்லாஹ் தடை செய்யப்பட்ட அந்த விஷயத்தை நீங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் எவ்வளவு கோடி சம்பாதித்தாலும் சரி, அது உங்களுக்கு பரக்கத்து இருக்குமா? ஏன் அல்லாஹ் வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு பொருளாதாரத்தை வியாபாரம் செய்வதை தடை செய்கிறான்? நீங்கள் வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் விரைந்து என்ன செய்யுங்க? அல்லாஹ்வுடைய ஞானத்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை கேட்பதற்காக ஓடுங்கள், விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துறான். அப்படியே இருந்துன்னு சொன்னானா, நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமையுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றி விட்டால் நீங்கள் உலகத்தில் பறந்து விரிந்து என்ன செய்யுங்க? உங்களுக்கு தேவையானதை திரிந்து அலைந்து கரை என்ன செய்யுங்க, பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்றான். அல்லாஹ் தடை செய்யப்பட்ட இந்த விஷயத்துல நமக்கு என்ன இருக்கும்?
ஏதாவது கிடைச்சிருமா? இந்த ஒரு மணி நேரத்துல நான் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதுல உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்குமா? அல்லாஹ்வுடைய அருள் இல்லாவிட்டால் நீங்கள் எவ்வளவு பொருளாதாரம் சம்பாதிச்சாலும் சரி, அதுல உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்காது. அருள் இல்லைன்னா என்ன? கோடி ரூபாய் சம்பாதிப்பீங்க, ஆனா உங்களுக்கு என்ன செய்யும்? ரெண்டு கோடி ரூபாய்க்கு அல்லாஹ் என்ன செய்வான்? செலவுகளை ஏற்படுத்தி வச்சிருவான். அல்லாஹ்வுடைய அருள்ங்கிறது தானே. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் பத்துல பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு மூவாயிரம் மிச்சம் வைக்கிறாங்க, அது அல்லாஹ்வுடைய அருள். லட்ச ரூபாய் சம்பாதிச்சு அதுக்கு மேல ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செலவு பத்தாம ஐம்பதாயிரம் கடன், அது அல்லாஹ்வுடைய அருள் இல்லைன்னு அர்த்தம். இதானே எதார்த்தம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க மூவாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ற யார் தரா? அல்லாஹ் தானே தரா. அல்லாஹ்வுடைய அருள் இருக்கா இல்லையா? ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் பாய், எனக்கு அந்த செலவு இந்த செலவு வந்துருது, அதனால எனக்கு பத்த மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க, அங்கே என்ன இல்ல, அல்லாஹ்வுடைய அருள் இல்லை. நீ பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று அவர்களுடைய வியாபாரத்தில் போய் விலை கலக்கிட்டார்கள், அது தவறு. இதனால் ஒரு சமுதாயம் என்ன செஞ்சிருக்கு? அழிக்கப்படுகிறது. வியாபாரத்துல நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், அது இல்லை. எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று இன்னைக்கு அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய நிலைமை என்ன தெரியுமா? வட்டியின் பக்கம் தங்களுடைய பார்வையை செலுத்துகிறார்கள். இருக்கா இல்லையா? அதிகமான மூமின்கள் எப்படியாவது நான் சம்பாதித்து விட வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும் என்று தங்களுடைய வாழ்க்கையில் வட்டியை அவர்களுடைய அங்கமாக மாற்றிக் கொள்கின்றார்களே, எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்க? அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றார், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் நீங்கள் போர் செய்வதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று. யாரு யார் வட்டிக்கு வாங்குகின்றார்களோ, யார் வட்டிக்கு கொடுக்கின்றார்களோ, யார் எழுதுகின்றார்களோ, யார் சாட்சியாக இருக்கின்றார்களோ. இன்னைக்கு சர்வசாதாரணமா போன இஎம்ஐல தான் போய் வாங்கினேன், நோ காஸ்ட் இஎம்ஐ, புது டேர்ம், புது டெபினிஷன். எனக்கு அதுல ஒரு ஒரு வட்டியும் கிடையாது பாய், எல்லாமே நோ நோ இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டான் பாய். இஎம்ஐல வட்டியே கிடையாது பாய், டாக்குமெண்ட் சார்ஜ் பாய், அது மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தேன் பாய். தங்களுக்கு தேவைக்கு அதிகமாக வாழ்வதற்கு, இந்த உலகத்திலே இன்பமாக வாழ்வதற்கு, அதுக்கு தானே தான் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கும் போது சொந்த வீட்டுல வாழ்ந்துடணும் என்று வட்டிக்கு வாங்கி அந்த வீட்டுல போயிருக்கான். வட்டிக்கு எது என்ன கணக்கு பண்றான்? எனக்கு மாசம் இருபத்தையாயிரம் சம்பளம் வருது, இப்ப நான் ஒரு வீட்டை நான் வட்டிக்கு வாங்கினா மாசம் பத்தாயிரம் ரூபாய் நான் வட்டி கட்டிட்டே வந்தேன்னா ஒரு இருபது வருஷத்துல எனக்கு என்ன செஞ்சிடும்? அந்த வீடு சொந்தமா. யார் கணக்கு பண்றான்? இந்த மூமின்கள் கணக்கு பண்றான். போய் இடத்தை வாங்கி வாங்கிடான். உங்களுக்கான அந்த பெர்மனண்டா நீங்க நினைக்கக்கூடிய இருபத்தாயிரம் வந்தாதானே கட்ட முடியும். அல்லாஹ் அதுல பாதிப்பு ஏற்படுத்துறான். எத்தனை நபர்கள் அதை கட்டி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த வட்டியை கட்டி அதற்கு பிறகு அதனால் கிடைக்க முடியாமல் அதை விற்று அந்த அவனுடைய ரத்த வேர்வையாக சிந்தி உழைச்ச சம்பளம் போன்ற பொருளாதாரம் எல்லாம் வீணாகி கடைசியில ஜீரோல வந்து எத்தனை நபர்கள் நிற்கிறாங்க. தெளிவா சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்வு முறையில ஒரு துளி கூட உங்களுக்கு வட்டி இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் வட்டியை ஆதரித்தாலும் அது அல்லாஹ் என்ன செய்கிறான்? முழுமையாக அழித்து விடுவான்.
மறுமையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். நான் ஒரு மனிதரை பார்த்தேன், இரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்க அந்த இரத்த ஆற்றின் நடுவிலே ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தார். அந்த ஆற்றிலிருந்து தப்பிச்சு வரணும்னு என்ன செய்யறாரு? முயற்சி செய்து அந்த கரையின் ஓரம் உள்ள கரையை கரையை பக்கம் வர்றதுக்கு பார்க்கிறார். வரக்கூடிய அந்த தருணத்தில் எல்லாம் கரை ஓரத்துல ஒரு ஒரு மனிதர் நின்று கொண்டு அவருடைய வாயில் பாறாங்கல்லை போட்டு வீசி அவரை மறுபடியும் என்ன செஞ்சிருவார்? அந்த ஆற்றின் நடுப்பகுதிக்கு தள்ளி விடுவார். இந்த மனிதர் யார் என்று கேட்கக்கூடிய அந்த தருணத்திலே அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ்வின் தூதருக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், இவர் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்தில் வட்டியை வாங்கி உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வட்டிக்கு வாங்கி சாப்பிடல, நான் என்ன செய்யறேன், அவங்க என்னுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக நான் என்ன செய்யறேன், நான் வட்டி கொடுத்து வாழ்றேன். எதுவுமே தப்பு தானே. பாவத்தில் சமமாக பங்காளிகள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நாலு விஷயம் நடக்கிறா இல்லையா? வட்டி கொடுத்தாலும் தப்புதான், வட்டிக்கு நீங்க வாங்கினாலும் தப்புதான், அந்த வட்டியை சாட்சியாக நீங்க எழுதுவதும் தப்புதான், எழுதக்கூடிய எழுத்தாளரும் தப்புதான். ரெண்டு பேருமே அந்த நாலு பேருக்குமே அல்லாஹ் என்ன செய்யறான்? பாவத்தை சமமாக பிரித்து எழுதுகிறேன் என்றான். அப்ப எந்த விதத்திலும் உங்களுடைய வாழ்வு முறையிலே, உங்களுடைய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய முறையில் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் வட்டி இருக்கக்கூடாது என்பதை மார்க்கம் அழுத்த திருத்தமாக சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் அதைத்தானே ஒழிச்சாங்க. நான் இன்னைக்கு நம் சமூகம், இன்னைக்கு நம்ம போய் நான் எனக்கு வட்டி வேணான்னு ஒரு பேங்க்ல சொன்னா ஆச்சரியமா பாக்குறான். பேங்க்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க உங்க ஆளுதான் அதிகமா வட்டியை வாங்குறாங்க, நீங்க என்னங்க வேணான்னு சொல்றீங்க? ஓடி வாங்கியாச்சு, எவ்வளவு பேர் ஓடி வாங்கியிருக்காங்க தெரியுமா? உங்க லிஸ்ட்ல அந்த அளவா? நீங்க என்னங்க வித்தியாசமா இருக்கீங்க? உங்க மனிதர்கள் யார் செல்வந்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் என்ன செய்யறாங்க? பேங்க்ல ஓடி வாங்கி அதன் மூலமாக வியாபாரத்தை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நீங்க என்ன பழமைவாதியாக இருக்கீங்க என்று நம்மளை பார்த்து சொல்லுவோம். இருந்துட்டு போறோம். ஆனால் இந்த வியாபாரமும் இந்த பொருளாதார ஈட்டலும் உங்களுக்கு நாளை மறுமையில் நன்மை தருமா, மாறாக அது பன்மடங்காக உங்களை கொண்டு போய் நரகத்தில் சேர்க்குமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்காக சுவனத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறான், நரகத்தையும் ஏற்படுத்தினான். நரகம் மிக மிக கடுமையானது, அதனுடைய வேதனை என்பது மிகவும் உச்சத்தில் இருக்கின்றது. நாம் சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் அந்த நரகத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். அது குறித்து அவ்வப்போது சிந்தித்து நம்முடைய வாழ்வுமுறையை சரிபார்த்துக் கொள்வோமாக என்று சொல்லி இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வு முறையில நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை வைத்து இந்த உலகத்தில் நாம் என்ன செய்தோம் என்பது மிக முக்கியமான பங்காக இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தின் மூலமாக நன்மைகளை நாம் சம்பாதித்திருந்தால் அது நாளை மறுமையில் அதை நமக்கு பன்மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவான். எப்படி நன்மைகளை சம்பாதிப்பது? அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் செலவு செய்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? அதை வன்மடங்காக பன்மடங்காக வளர்த்து அதை நமக்கு திருப்பி தருவான். அதே போல நமக்கு குடும்பத்தினருக்கு செலவு செய்யக்கூடிய அந்த செலவு முறைகள், அந்த பொருளாதாரம் வைத்து நாம் என்ன செஞ்சோம் அதை குறித்தான கேள்விகள் நாளை மறுமையிலே இருக்கிறது. அப்ப அந்த பொருளாதாரம் குறித்து நமக்கு இன்னும் பல்வேறு செய்திகள் நமக்கு தெரிந்தாலும் அதை கையாளக்கூடிய முறை என்பது நாம் அவ்வப்போது சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மதுரை மாவட்டத்துல பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக அடுத்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல் பெறப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக நம்முடைய பங்களிப்பை நாம் அதிகமாக செய்தோம் என்றால் அதை என்ன செய்யும்? அதை அல்லாஹ் நமக்கு பன்மடங்காக திருப்புவான். அதனால அடுத்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல் அந்த பள்ளிவாசலுக்காக வசூல் செய்யப்படுகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்குங்கள். காமராஜபுரத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், வயதான சகோதரர், அவருடைய மருத்துவ உதவிக்காக நம்முடைய பள்ளியை நாடியிருக்காங்க. அவருடைய உடல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மருத்துவ செலவுகளுக்காக நம்முடைய பள்ளியை நாடியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் கிளை சகோதரர்கள் அவர்களுக்கான பொருளாதாரத்தையும் சிலை ரூபாயிலை சந்தித்து அதிகமாக உங்களுடைய பங்களிப்பு செய்யும் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்து வைக்கிறேன். வாய்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.